GVprakash Saindhavi இருவரும் விவாகரத்து பெற்று பிரிவதாக சமூக வலைதளங்களில் அறிவித்தனர். இது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில்தான் இதற்கான காரணம் என்ன என அனைவரும் கேள்வி எழுப்பி வந்தனர். இதையடுத்து GVprakash மீதுதான் தவறு, அவருக்கு சில நடிகைகளுடன் நட்பு இருக்கிறது, அதுதான் குடும்பத்தில் பிரச்சனையை கிளப்பிவிட்டது என்றெல்லாம் செய்திகள் கசிந்த வண்ணம் இருந்தன. மேலும் யூடியூப் சேனல்களிலும் இது குறித்து பெரும் விவாதமே நடைபெற்று வருகிறது. இதனால் பொறுத்து பார்த்த GVprakash தற்போது நீண்ட பதிவு ஒன்றை சோசியல் மீடியா தளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் அவர் இந்த விவாகரத்து விஷயத்தில் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் கலந்து பேசித்தான் முடிவு எடுத்தோம். உண்மையான தகவல் என்ன என்று தெரியாமல் யாரும் செய்திகளை வெளியிட வேண்டாம். அதேபோல் உண்மைக்கு புறம்பாக தரம் தாழ்ந்த கருத்துக்களையும் பதிவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். எங்களை பிரபலமாக்கிய உரிமையோ அல்லது எங்கள் தனிப்பட்ட வாழ்வின் மேல் இருக்கும் அன்பிலோ ஆதங்கத்துடன் கருத்துக்களை வெளியிடுகிறார்கள். ஆனால் அது சம்பந்தப்பட்டவர்களை காயப்படுத்துகிறது. இதுதான் தமிழர் மாண்பா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தனி மனிதரின் நியாயமான உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.